பணப்பிரச்சனை நீங்க பயநெல்லி பரிகாரம் செய்யலாம். நெல்லிக்காயின் ஆற்றல், அதில் இருக்கும் ஆன்மீக சக்திகள் மற்றும் இதற்கான வழிபாட்டு முறைகள் பணவரத்திற்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்கின்றன. நெல்லி பரிகாரம் பணவரவுக்கு செய்ய வேண்டியது. 1. வெள்ளிக்கிழமை நெல்லிக்காய் துதியல். வெள்ளிக்கிழமை விஷ்ணு அல்லது லட்சுமி தேவியின் முன் 7 நெல்லிக்காய்களை வைத்து வழிபடு. அகல் விளக்கை ஏற்றி ஓம் மகாலட்சுமியே நமக என்று 108 முறை ஜெபிக்கவும். அதன் பிறகு அந்த நெல்லிக்காய்களை 7 பெண்களுக்கு தரலாம் அல்லது கோவிலில் வைத்து வரலாம். பணவரவு தடை நீங்கி நிதிநிலை மேம்படும். இரண்டாம் நெல்லிக்காயை தேனில் நனைத்து அதை துளசி பிடியில் வைத்து வழிபாடு செய்யலாம். 7 நாட்கள் தொடர்ந்து இதை செய்தால் தடைப்பட்ட பணவழிகள் திறந்துவிடப்படும். நெல்லிக்காயை எடுத்து அதில் சுந்தரகாந்தம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். அந்த நெல்லிக்காயை கங்கை நீரில் விட்டுவிடலாம் அல்லது ஒரு புனித இடத்தில் வைத்துவிடலாம். பணவழிப்பு விரைவில் உண்டாகும். நான்காவது நெல்லிக்காய் மற்றும் கோபூஜை. நெல்லிக்காயை ஒரு பசு கன்றிற்கு கொடுத்தால் பொன்னாக பணவரவு வருவதாக நம்பப்படுகிறது. கிரக தோஷத்தால் பண பிரச்சனை இருந்தால் ஒரு முழு மாதம் வெள்ளிக்கிழமை நெல்லிக்காயை பசுவிற்கு அளிக்கலாம். நெல்லிக்காயை நீரில் நனைத்து அபிஷேகம் செய்து அந்த நீரை வீடு முழுவதும் தெளித்தால் பணம் குவியும். இது ஹான் வீட்டில் நிதிச் செலவை குறைக்கும். நெல்லிக்காய் பிடித்துக்கொண்டு 108 முறை சொல்ல பணப்பிரச்சனை நீங்கும். நல்ல நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம். வெள்ளிக்கிழமைகளில் நெல்லிக்காயை கடவுளுக்கு அர்ப்பணித்தல். கார்த்திகை மாதத்தில் நெல்லி மரத்தடி விளக்கேற்றி வழிபாடு. ராசிக்காரர்கள் நெல்லிக்காய் பரிகாரம் செய்தால் பண வரவு உடனே திறந்துவிடும்.